தமிழ்கிட்ட ஜனமா வந்து கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, எவ்வளோ பெரிய சும்மா உன் தலையில் வந்து விழுந்திருக்கு, ஒரே நைட்டில் வந்து உன் மொத்த வாழ்க்கையும் மாறியிருக்கு. ஆனால் நீ அப்படியே உடஞ்சி போய் உட்காராம உன் குடும்பத்தை பாதுகாக்கணும், உன் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்க. ஒரு கட்டத்தில் உன் வாழ்க்கையை பார்க்கும்போது கிட்டத்தட்ட என் வாழ்க்கை மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை ஜனாமா, நீங்கள் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, எந்த ஒரு துணையுமே இல்லாமல் இருந்திருக்கீங்க. எனக்கு வந்துட்டு நீங்கள் இருக்கீங்க, எனக்கு ஒன்றுனா வந்துட்டு ஜனாமா வந்துருப்பாங்கன்ற நம்பிக்கை இதுவும் எனக்கு எப்போவுமே இருக்கும். ஆனால் வந்துட்டு உங்களுக்கு யாருமே இல்லாமல் நீங்கள் தனி மனுஷியாக இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, அது ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக இசை பாப்பாவும் அவங்க தங்கச்சியும் வராங்க. வந்தோடனே வந்துட்டு இசை பாப்பா வந்துட்டு சாரி ஜனாமான்னு சொல்கிறாங்க. என்னாச்சுன்னு கேட்க, அவளால் தான் இத்தனை பிரச்சனை வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அவள் மன்னிப்பு கேட்குறான்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, உங்களால் எனக்கு என்றைக்குமே இது கிடையாது, உங்களுக்காக நான் இருக்கேன், எதுவும் கவலைப்படாதீங்கிற மாதிரி சொல்லி விட்றாங்க. இங்கே சிபி வந்துட்டு தமிழை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அப்போது அவங்க அவள் வந்து குடும்பத்தை காப்பாற்ற தான் எவ்வளோ தூரம் கடையில எல்லாம் போயிட்டு வேலை செஞ்சால், நான் அங்கே போயிட்டு அவளை டிஸ்டர்ப் பண்ணி அந்த வேலையை வந்துட்டு மொத்தமாக இது பண்ணுற மாதிரி பண்ணனே, எவ்வளோ தப்பு தப்பாக பண்ணியிருக்கேன். அப்புறம் வீட்டுக்கு வேலைக்கு வந்தப்போ கூட வந்துட்டு வீட்லேயுமே எவ்வளோ பிரச்சனை பண்ண இது பண்ணேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சு ஃபீல் பண்ணி தப்பு பண்ணிட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு அழுது அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஜனமாவை கூப்பிட்டு சிபியோட அம்மாவும் அவங்க அண்ணனும் சேர்ந்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம், சிபிக்கு எவ்வளோ ஃப்ராட் தானே பண்ணியிருக்காங்க, தமிழுக்கு எவ்வளோ தப்பான இது பண்ணியிருக்காங்க, இந்த கல்யாணமே வேணாம், என் பையனையும் அந்த மாதிரி பண்ணிடுவாங்கன்னு அவங்க சொல்ல, உடனே வந்துட்டு என்னம்மா இது, அந்த டைமில் வந்துட்டு சம்யுக்தா அங்கே இல்லவே இல்லை, அதுக்கும் அவங்க அவங்க குடும்பம் பண்ணதுக்கும் அவளுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சிபி சொல்லிடுறாரு. என்னத்தை நீங்கள் எதுவுமே சொல்லலைன்னு சொல்லி கேட்க, நான் என்ன சொல்ல முடியும், இது எல்லாம் வந்துட்டு அவனாக புரிஞ்சுக்கிட்டாதான் ஒரு கட்டத்தில் அவன் புரிஞ்சுப்பான், புரிஞ்சுக்கின நேரம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சம்யுக்தா வந்து அப்பாடா சிபி எப்படியும் நம்ம பக்கம் தான் நிற்கிறான்னு சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் ரூமுக்கு போகிறாங்க. சிபி நல்ல வேளை நீ எனக்கு சப்போர்ட் பண்ண, thanks baby அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு வந்து தமிழ் ஏற்கனவே தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அப்படியே கண்ணாடியை போட்டு உடச்சி, உன்னோட இதுக்கு வந்துட்டு என்ன யூஸ் பண்ணியிருக்க, நீ அவளை பழி வாங்கணும்னு சொல்லி எவ்வளோ கீழ்த்தனமாக பண்ணியிருக்க, அவள் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா, நீ இந்த மாதிரி என்னை வச்சு இது பண்ணியிருக்க அப்படின்னு ஒழுங்கா இங்கேருந்து போயிடு அப்படின்னு கோவமாக கத்துறாரு. சம்யுக்தாவோட அண்ணனும் அதுக்கப்புறமா அவங்க இவங்களும் வராங்க. அப்புறம் க கேடி எல்லாரும் வராங்க. கையில் ரத்தம் வருதுடான்னு சொல்கிறாங்க. எதுவுமே கேட்காம வந்துட்டு போங்க எல்லாரும் வெளியே போங்க வெளியே போங்கன்னு கோவமாக கத்தி இது பண்ணுறாரு. அப்புறம் எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் கையில் கட்டெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு பக்கம் இங்கே தமிழை கூப்பிட்டு, தமிழ் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, ஏன் முன்னாடி இதை பற்றியெல்லாம் சொல்லிடக்கூடாதான்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்கு சார் சொல்லியிருந்தா நீங்கள் நம்பியிருப்பீங்களா? சம்யுக்தா மேலே பொய்யா பழி சொல்கிறேன்னு நீங்களே என்னை கேவலமாக சொல்லி இது பண்ணியிருப்பீங்க, நம்பியே இருக்க மாட்டீங்க. அதனால தான் நான் சொல்ல, நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டுருக்கேன், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், நீங்கள் பண்ணதோடவா அவங்க பண்ணிட்டாங்க துரோகம், எனக்கு காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ இது பண்ணி ஏமாத்தீங்க, அதை விட இது எதுவுமே தப்பு கிடையாது, அது எவ்வளோ பரவாயில்லன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால் ரொம்பவே வந்துட்டு ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறாரு சிபி. அதுக்கப்புறம் மறுநாள் வந்துட்டு கல்யாணத்துக்காக எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு. இங்கே தமிழ் வந்துட்டு மும்முரமாக வந்துட்டு இதை எடுத்து வச்சுக்கணும், அதை எடுத்து வச்சுக்கணும், கல்யாணத்துக்கு அங்கே வந்து எதுவும் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது, எல்லாத்தையும் ப்ராப்பராக எடுத்து வச்சுக்கணும்னு செக் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு சிபியோட தங்கச்சி வந்து நேராக தமிழ்கிட்ட போய் உன் கதை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, சாரி தமிழ், நாங்களும் சேர்ந்து உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம்ல, நீ ரொம்ப நல்லவ தான், எல்லார் சைடுமே இருந்திருக்க, எங்களுக்காக நின்றுருக்க, ஆனால் நாங்கள் தான் உங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுருக்காங்க. அதை பார்த்து சிபியுமே சந்தோஷப்படுறாரு. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழை புரிஞ்சுக்கிறாங்கன்னு. இதே கட்டத்தில் சிபியுமே புரிஞ்சுக்கிறாரு. கடைசி நேரத்தில் ட்விஸ்ட்டாக வந்துட்டு சம்யுக்தா கழுத்துக்கு அப்படி தமிழோட கழுத்தில் வந்துட்டு தாலியை கட்ட போகிறாரு சிபி. எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.